எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சத்தான கேழ்வரகு தோசை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாவு அரைச்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கப்பால் 2 கப் கேழ்வரகு இருந்துச்சு. இந்த 2 கப் கேழ்வரகுக்கு வந்து நான் 1 கப் இட்லி அரிசி ஊற வைக்க போகிறேன். வெந்தயம் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா தண்ணி விட்டு நல்லா களைஞ்சிருங்க. நிறைய அழுக்கு வரும். ஒரு 4-5 தடவை நல்லா களைஞ்சி விட்டு ஒரு 4 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் வந்து இதை வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு ரெடி பண்ணுங்கள்.
அதோடு சேர்த்து அரை கப் வெள்ளை உளுந்து அதையும் சேர்த்து ஊற வைங்க.
எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. உப்பு தேவை. மாவு நல்லா பொங்கி வந்ததும் தோசை ஊற்றிடலாம்.
மாவு நல்லா பொங்கி வந்துட்டு இப்போ தோசை அதில் ஊற்றலாம். இந்த தோசை நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப சூப்பராக நல்லா வரும். குட்டி பசங்களுக்கெலாம் கொடுங்க, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.